திருவள்ளூர் மத்திய மாவட்டம் திருவள்ளூர் மேற்கு ஒன்றியம் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாண்புமிகு அமைச்சர் திருவள்ளூர் மத்திய மாவட்டம் மாவட்ட செயலாளர் ஆவடி சாமு நாசர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஸ்பார்டன்ஸ் கிரிக்கெட் கிளப் நடத்தும் மூன்றாம் ஆண்டு மின்னொளி கிரிக்கெட் போட்டி இன்று பிரம்மாண்டமாய் திருவள்ளூர் மாவட்டம் காக்களூர் ஊராட்சியில் உள்ள ஸ்பார்டன்ஸ் கிரிக்கெட் மைதானத்தில் தொடங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் காக்களூர் ஊராட்சிக்கு உட்பட்ட ஸ்பார்டன் மைதானத்தில் இன்று மற்றும் நாளை 2 நாட்கள் பிரம்மாண்டமான முறையில் மின்னொளி கிரிக்கெட் போட்டி நடைபெறுகிறது. திருவள்ளூர் மத்திய மாவட்டம் திருவள்ளூர் மேற்கு ஒன்றியம் காக்களூர் ஊராட்சி திமுக சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஸ்பார்டன்ஸ் அணியினர் நடத்தும் மூன்றாம் ஆண்டு மின்னொளி கிரிக்கெட் போட்டி திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் காக்களூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆற்றல் மிகு செயல் வீரர் ஆர் ஜெயசீலன் அவர்கள் தலைமையில் பிரம்மாண்டமாய் இன்று தொடங்கப்பட்டது. வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு பரிசுகளை வழங்குபவர்கள் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திருவள்ளூர் மத்திய மாவட்டம் செயலாளர் ஆவடி சாமு நாசர், மாநில ஆதிதிராவிட நலக்குழு செயலாளர் பூவிருந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆர் கிருஷ்ணசாமி மற்றும் பரிசுகளை வழங்குபவர்கள் முதல் பரிசு ரூபாய் 20,000 கவுன்சிலர் எத்ராஜ், இரண்டாவது பரிசு 15,000 ரூபாய் வழங்குகிறார் கிளை செயலாளர் எஸ் சவுந்தரராஜன், மூன்றாவது பரிசு 10,000 ரூபாயை விக்ரம், நான்காம் பரிசு 5,000 ரூபாயை தியாகராஜன் ஆகியோர் வழங்குகிறார்கள். முதல் கோப்பையை வழங்குபவர்கள் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஜி ஜெயபாலன், இரண்டாவது கோப்பையை வழங்குபவர் மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் சுகுமார், மூன்றாவது பரிசினை வழங்குபவர் ஒன்றிய கவுன்சிலர் டி.கே. பூவண்ணன், மூன்றாவது பரிசை வழங்குபவர் 12வது வார்டு உறுப்பினர் எம் சித்ரா செந்தில் ஆகியோர் பரிசு கோப்பைகளை வழங்குகிறார்கள். இந்த கிரிக்கெட் போட்டியில் முன்னிலை வகிப்பவர்கள் Chockalingam, Dharani, Chamundeswari, Shanmugam, P.K. Srinivasan, T.M. Ramachandran, S. Parameswaran, P.D. Dayalan, Yesubalan, Veluthambi, Bhaskar, Bharath, Diwakar, Thirumalai, Krishnan, Murugan, Francis, Xavier, Saravanan, Balaji, Raji, Vicky, Shanmugam, Sargunam, Seenu, Selvi, Kanagavalli. வரவேற்புரை அருண்கீதன், சிவபிரகாசம், கார்த்திக், சதீஷ் ப்ரோ, கார்த்திக், சக்திவேல், உதயநிதி, கதிர், விராசா, கருணாகரன், பிரபாகரன், ஜாகிர், மதன், கோவிந்தராஜ், பரத், பொம்மையன், ஆறுமுகம், சரண்ராஜ் குரு. நிகழ்ச்சியில் உணவு வழங்குபவர் எஸ்ஆர் கேட்ரிங் உரிமையாளர் பி விக்ரம் மற்றும் கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என திரளாக இந்த கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொண்டு சிறப்பு பரிசுகளை வழங்குபவர்கள் பாலச்சந்தர், பிரபு, சரவணன், சங்கர்.
இந்த போட்டியில் சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, நாகர்கோவில், கோயம்புத்தூர், கரூர் ஆகிய 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த அணியினர் பங்கு கொள்கின்றனர். தொடர்ந்து நாளை வெற்றி பெறும் அணியினருக்கு பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி அவர்கள் பரிசு கோப்பையை வழங்க இருக்கிறார். இன்று மின்னொளி கிரிக்கெட் போட்டியை தொடங்கி வைத்து பேசிய ஒன்றிய செயலாளர் ஜெயசீலன் அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டுத் துறையில் பல சாதனைகளை படைத்து வருகிறார். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடைபெற்ற முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகளில் 25 லட்சம் வீரர் வீராங்கனைக்கு உணவுகளை வழங்கியவர் என்ற பெருமைக்குரியவர். விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் உலக அளவில் செஸ் போட்டியை வைத்தவர் என்ற பெருமையை உலக அளவில் துணை முதலமைச்சருக்கு இருக்கிறது என்றும், இந்த ஆட்சியில் விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தும் ஆட்சியாக இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழகத்துடைய தலைவர், தமிழ் இனத்தை பாதுகாக்கிற தமிழகத்தினுடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுடைய நல்லாட்சியில் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் ஆற்றல் மிகு அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக ஸ்பார்டன் கிரிக்கெட் கிளப்போடு இணைந்து இந்த மாபெரும் மின்னொலி கிரிக்கெட் போட்டியை நடத்தி கொண்டிருக்கிற அந்த அணியினர்களுக்கு என்னுடைய வாழ்த்தையும், இந்த விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்கும் வகையில் இந்தியாவிலே ஒலிம்பிக்கில் கூட 10,000 பேருக்கு தான் உணவு வழங்கப்படுகிறது. ஆனால் கடைசியாக நடந்து முடிந்த சிஎம் டிராபிக்கில் 25 லட்சம் விளையாட்டு வீரர்கள் பங்கு பெற்று 25 லட்சம் வீரர்களுக்கும் உணவு வழங்கி உலகத்திலே ஒரு சிறந்த தமிழ்நாடாக உருவாக்கி கொண்டிருக்கிற விளையாட்டு வீரர்களை உருவாக்கி கொண்டிருக்கிற அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாளில் இந்த விளையாட்டுப் போட்டியை நடத்துவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்வதை நாங்கள் கொள்கிறோம். அதே போன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள இந்தியாவிலிருந்து ஒலிம்பியன் செஸ் போட்டியை நடத்திய முதல் முதலாக தமிழ்நாடு என்பதை பெருமை கொள்வதிலே நாங்கள் பெருமை அடைகிறோம். அந்த வகையில் ஆண்டுதோறும் அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளையும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளையும் இந்த கிரிக்கெட் போட்டி இதுவே ஸ்பார்டன் கிரிக்கெட் டீம் தான் நடத்தி கொடுக்கும் என்பதற்கான எந்த விதமான ஐயப்பாடு இல்லை. அதே போன்று விளையாட்டுத்துறைக்கு நானாக இருக்கட்டும், அருமை தம்பி சவுந்தரராஜனாக இருக்கட்டும், இல்லை எங்களுடைய கழக தலைவர்கள் என்றுமே இந்த விளையாட்டு வீரர்களுக்கு எந்த விளையாட்டு போட்டி நடத்தினாலும் அதுக்கு எங்களுடைய ஸ்பான்சர் அதிகமாக இருக்கும். அது சிறப்பாக நடத்துவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழக முதல்வர், வாழ்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நாளைய தினம் நம் தமிழகத்துடைய அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அருமை அண்ணன் சாமு நாசர் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களும், மற்றும் இங்கே ஒன்றிய கவுன்சிலர் எத்ராஜ் அவர்களும், அதே போன்று சவுந்தரராஜ் அவர்களும், ஒன்றிய பெருந்தலைவர் அவர்கள், அப்ப கழகத்துடைய மூத்த முன்னணிகளாம் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நாளை தினம் 7 மணி அளவில் பரிசு வழங்கியிருக்கிறார். நம் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நாசர் அவர்கள் வந்து உங்களுக்கு பரிசு வழங்கியிருக்கிறார். நீங்கள் இந்த பரிசை மிக மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வெற்றி பெறுகின்ற வீரர்களுக்கும் தோல்வி அடைகிற வீரர்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
2 ஓவர்ஸ் முடிவில் ஸ்கோர் 12.
Team Pattukkottai Sunrise captain stage வாங்க.
யூடியூப்ல போடணும்.
No ball. Second ball again.
4.